அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் பேப்பர் 1ல கண்டிப்பாக வரக்கூடிய வினாக்கள் தான். அதில் நூல்கள், ஆசிரியர் பெயர்கள் அடிக்கடி கேட்பாங்க. ஸோ அதோட ஷார்ட்கட்டோட நம்ம பார்க்க போகிறோம். பாகம் 1 ஆல்ரெடி போட்டிருக்க வீடியோவை வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் அந்த லிங்க், அதையும் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பாகம் 1ல் இயல் 1, 2, 3 ஷார்ட்கட்டோட போட்டிருந்தோம். இப்போது 4வது இயல்லேருந்து 9வது இயல் வரை பார்த்துடலாம். ஷார்ட்கட்டோட நூல் ஆசிரியர்களும் ஆசிரியர் பெயர்களும் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. செயற்கை நுண்ணறிவு, அது வந்து ஆசிரியர் பெயர் இல்லை, விண்ணை ரோபோக்களை பற்றி போட்டிருப்பாங்க. அடுத்த கொஸ்டின், பெருமாள் திருமொழி, இதோட ஆசிரியர் பெயர் குலசேகர ஆழ்வார். இதுக்கு ஷார்ட்கட் பார்த்துடலாம். பெருமாள் அப்படின்னாலே ஆழ்வார்களை குறிக்கும், ரைட்டுங்களா? பெருமாள் அப்படின்னும் போது ஆழ்வார்கள் வந்துருவாங்க. குலம் அப்படின்னும் போது திருன்னு மரியாதையா சொல்லுவோம். குலத்தை மரியாதையா திருன்னு சொல்லுவோம். அதனால திருமொழியை குலசேகரன் கூட கனெக்ட் பண்ணிக்கலாம். பெருமாள்னாலே ஆழ்வார்கள் வந்துருவாங்க, சரிங்களா? அப்ப பெருமாள் திருமொழி குலசேகர ஆழ்வார். அடுத்த கொஸ்டின் பாருங்க. பரிபாடல். பரிபாடல் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னா கீராந்தையார். இதுக்கு ஷார்ட்கட் பார்த்துடலாம். பரி அப்படின்றத ஃபர்ஸ்ட் எடுத்துக்கலாம். பரி, பரி அப்படின்னா பறிக்கிறது, ஒரு பொருளை பிடுங்குவோம் பாத்தீங்களா, அதுதான் பரின்னு சொல்லுவோம். அப்ப கீறல், ஒரு பொருளை பறிக்கும் போது கீறல் விழுகும், கரெக்டுங்களா? அப்ப பறிக்கும் போது கீறல் விழும், அப்ப கீராந்தையார். இன்னொன்னு, இந்த அந்தையார் அப்படின்றத தந்தை தாயார்னு பிரிச்சுக்கலாம். தந்தையும் தாயார் என்ன பண்ணுவாங்க? பாடல் பாடுவாங்க. பாடல் பாடி நம்மளை தூங்க வைப்பாங்க சின்ன பிள்ளையில. அப்போ கீராந்தையார்ல ரெண்டுமே ஷார்ட்கட்டு. எப்படின்னா பரி அப்படின்றது பறிக்கும் போது கீறல் விழும், தந்தை தாயார் பாடல் பாடுவாங்க அப்படின்றத ஞாபகத்துல வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. விண்ணை தாண்டிய நம்பிக்கை, தன்னம்பிக்கை, இதுக்கு ஆசிரியர் பெயர் இல்லை. இது வந்து ஸ்டீஃபன் வில்லியம் ஹாக்கிங்ஸை பத்தியது. அடுத்த கேள்வி பார்க்கலாம். ஐந்தாவது இயல் மொழிபெயர்ப்பு கல்வி, இதுக்கும் ஆசிரியர் பெயர் கொடுக்கல. ஸோ ஸ்ட்ரைட்டாக நம்ம நீதி வெண்பாக்கு போயிடலாம். நீதி வெண்பாவுடைய ஆசிரியர் யாருன்னு பார்த்தோம்னா காப்பா செய்கு தம்பி பாவலர். இதுக்கு எப்படி நம்ம ஷார்ட்கட் போடலாம்னா, ஃபர்ஸ்ட் பாருங்க, வெண்பான்னு எடுத்துக்குவோம். வெண்பான்னு எடுத்துட்டோம்னா பாவலர், பாவலர்னா அந்த பாடல் இயற்றுபவர்கள்னு சொல்லுவோமா? இப்போ அவங்களாம் வெண்பால பாட்டு இயற்றுவாங்க அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கலாம். வெண்பால பாடல் இயற்றுவங்க பாவலர், வெண்பாவில் பாடல் இயற்றுவார்கள் அப்படின்னு வச்சுக்கலாம். செகண்ட், இந்த தம்பியை பாருங்க. தம்பிக்கு நீதி வேண்டும், அண்ணன் தம்பி சண்டை போடும்போது தம்பிக்கு நீதி வேண்டும் அப்படின்னு தம்பியை கனெக்ட் பண்ணிடலாம். ஸோ அப்போ நீதி அப்படின்னும் போது தம்பிக்கு நீதி வேண்டும், வெண்பா அப்படின் போது பாவலர், அப்போ தம்பி பாவலர், செய்கு தம்பி பாவலர் அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ நீதி வெண்பா, செய்கு தம்பி பாவலர், இது ஷார்ட்கட். அதுக்கடுத்து திருவிளையாடல் புராணம். திருவிளையாடல் புராணத்தின் ஆசிரியர் யாருன்னா பரஞ்சோதி முனிவர். இது எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் இதுக்கு நம்ம ஷார்ட்கட் பார்த்துடலாம். மூணா பிரிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் திரு அப்படின்னாலே முனிவர்கள், முனிவர்களை நம்ம மரியாதையா திருன்னு கூப்பிடுவோம். அப்போ திருன்ற வேர்டு முனிவருக்கு நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்க, விளையாட்டு. விளையாட்டுனா நம்ம பாம்பு இந்த விளையாடுவாங்கல்ல, பரமபதம்னு சொல்லுவாங்க, ஸ்னேக் அண்ட் லேடர்னு சொல்லுவோம். இந்த பற அப்படின்றத கனெக்ட் பண்ணிக்கலாம். விளையாட்டு பரமபதம்ல இருக்க பற.
அதே மாதிரி திருவிளையாடல் புராணம் யாரை பத்தி இருக்கும்னா சிவனை பத்தி இருக்கும். திருவிளையாடல் புராணம் எல்லாமே சிவனை பத்தி இருக்கும். அப்ப சிவன் அப்படின்னும் போதுமே திருவண்ணாமலை தீபத்தை ஞாபகத்துல வச்சுக்கலாம். தீபம்னும் போது ஜோதி, திருவண்ணாமலை தீபம் ஜோதி அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்குவோம். சரிங்களா? அப்ப மூணுக்குமே சேர்த்து பார்த்துடலாம். எதுக்காக நான் தனித்தனியா பாக்குறேன்னா நம்ம முனிவர்னு சொல்லிட்டு போயிடக்கூடாது. ஏன்னா பரஞ்சோதி முனிவர் இருப்பாங்க, சமண முனிவர், இந்த மாதிரி பலது வரும். அப்ப இந்த கரெக்டான ஒவ்வொரு வேர்டுக்குமே முடிஞ்ச அளவுக்கு நான் ஷார்ட்கட் கொடுத்துட்றேன். அப்பதான் ஆப்ஷன்ல என்ன கொடுத்தாலும் உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகாம இருக்கும். மேக்ஸிமம் நான் ஷார்ட்கட் கொடுத்துட்றேன். இப்போ ஃபர்ஸ்ட் பாருங்க, திருவிளையாடல் புராணம்ல திரு வந்து முனிவர் கூட கனெக்ட் பண்ணிடலாம். விளையாட்டுன்னும் போது பரமபதம் பர அப்படின்றது ஞாபகம் வந்துடும். திருவிளையாடல் புராணம் சிவனை பற்றியது. அப்ப பரஞ்சோதி திருவண்ணாமலை தீபத்தை குறிக்கும் அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அப்ப பரஞ்சோதி முனிவர். அடுத்த கேள்வி பாருங்க, புதிய நம்பிக்கை என்ற ஆசிரியர், அதோட ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. Answer Kamala Lion. Kamala Lion. அப்போ என்ன எப்படி சொல்லலாம்னா கமலா ஆரஞ்சு. கமலா அப்படின்னும் போது இந்த வேர்டை கேட்டமே எல்லாருக்குமே தெரியும் கமலா ஆரஞ்சுன்னு. கமலா ஆரஞ்சு நம்பிக்கையான ஆரஞ்சு அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. கமலா ஆரஞ்சு நம்பிக்கையான ஆரஞ்சு. அது மட்டும் இல்லாம இந்த கமலா ஆரஞ்சு பார்த்திருக்கீங்களா? மற்ற ஆரஞ்சு விட இந்த ஆரஞ்சு நல்ல பள பளன்னு ஆரஞ்சு கலர்ல இருக்கும், நல்ல பளபளன்னு இருக்கும். அப்ப புதிய, நல்ல புதுசு மாதிரியே பளபளன்னு இருக்கும். அப்ப புதிய கமலா ஆரஞ்சு, புதுசா இருக்கும் கமலா ஆரஞ்சு. நம்பிக்கையும் கமலா ஆரஞ்சு நம்பிக்கையா இருக்கும் அப்படின்ட்டு புதிய நம்பிக்கை கமலா லயன். அடுத்து இது கமலா கூட கனெக்ட் பண்ணிட்டோம். இந்த லயன் கூடயும் கனெக்ட் பண்ணணும். லயன் டேட்ஸ், லயன் டேட்ஸ் அப்படின்னும் போது நம்பிக்கை கிடைக்கும். அதை சாப்பிட்றதுல நிறைய பேருக்கு நம்பிக்கை இருக்கும். சிங்கம் போல ஸ்ட்ரென்த் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவோம்ல. அப்ப இது ஒரு நம்பிக்கை தானே. அப்ப கமலா கூடயும் நம்ம இதை கனெக்ட் பண்ணிக்கலாம். இந்த லயன் கூடயும் இந்த புதிய நம்பிக்கையை கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். இயர்ல இருந்து கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, பன்முக கலைஞர். இதுக்கு வந்து ஆசிரியர் பெயர் இல்லை, பட் இது கலைஞர் கருணாநிதியை பற்றியது. பன்முக கலைஞர் அப்படின்றது ஆசிரியர் பெயர் கொடுக்கல, பட் யாரை பற்றியதுன்னு கேள்வி கேட்டாங்கன்னா கலைஞர் கருணாநிதியை பற்றியது அப்படின்னு நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். அடுத்து பூத்தொடுத்தல். பூத்தொடுத்தலின் ஆசிரியர் யாருன்னா உமா மகேஸ்வரி. பூத்தொடுத்தல் உமா மகேஸ்வரி. இது பாருங்க, ஃபர்ஸ்ட் பூ மாலை யாருன்னா இந்த ஃபர்ஸ்ட் மகேஸ்வரி கனெக்ட் பண்ணிக்கலாம். மகேஸ்வரின்றது கடவுள் தானே, ஈஸ்வரின்னு சொல்லுவாங்களா மகேஸ்வரின்னு. அப்ப கடவுளுக்கு பூ தொடுத்து மாலை போடுறோம் அப்படின்னு சொல்லி இந்த ஷார்ட்கட் வச்சுக்கலாம். இந்த உமா அப்படின்றதுக்கு என்ன ஷார்ட்கட் வரணும்னா இங்க பாருங்க, உமால இருக்க உமா வச்சுக்கோங்க, பிளஸ் இந்த பூ தொடுத்தல்ல இருக்க பூ இதையும் சேர்க்கும் போது ரெண்டையும் சேர்த்தோம்னா உமா பிளஸ் பூவை இடையில கனெக்ட் பண்ணும்போது உப்புமான்னு மாறுங்களா? ஸோ உப்புமா அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஏன்னா மகேஸ்வரி வந்து பூ தொடுத்தல், பூ தொடுத்து மாலை வந்து கடவுளுக்கு போடுவோம், மகேஸ்வரிக்கு போடுவோம். உமா அப்படின்போது நடுவில் இருக்க அந்த ஃபர்ஸ்ட் லெட்டர்ல இருக்க அந்த பூவை தூக்கி இதுல போடும்போது உப்மா அப்படின்னு மாறிடும், உமா மகேஸ்வரி. ஷார்ட்கட்டுக்கு தான் சொன்னேன், யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க. நெக்ஸ்ட் முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ். இதோட ஆசிரியர் அப்படின் போது எல்லாருக்குமே நல்லா தெரியும், இது குமரகுருபரர் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் நம்ம ஷார்ட்கட் பார்த்துடலாம். ஏன்னா எக்ஸாம் ஹாலில் ஏதாவது டக்குன்னு நம்மளுக்கு கன்ஃபியூஸ் ஆயிரும், வேற ஒரு பிள்ளை தமிழ் கொடுக்கும்போது கன்ஃபியூஸ் ஆயிடும். அதுக்காக இதுல பாருங்க, குமார்னு வந்திருக்கா. அப்ப குமார் வந்தாலே குமர, இதுவும் ஒரு குமார், இதுவும் ஒரு குமார், முடிஞ்சு போச்சு. அதுக்கடுத்து முத்து அப்படின்றது ரஜினி படம், கரெக்டுங்களா? முத்து ரஜினி படம். இதுல இருக்க குரு வந்து கமல் படம். அப்ப முத்து குமரமுடியும் வந்துருச்சு. இங்க குருபரர்னு வரும்போது முத்து ரஜினி படம், அதே மாதிரி குரு வந்து கமல் படம் அப்படின்னு கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ முத்து குமார பிள்ளை தமிழ் அப்படின்னும் போது இது ரெண்டுமே கனெக்ட் ஆயிரும். நெக்ஸ்ட் அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா கம்பராமாயணம். இது வந்து எல்லாருக்குமே தெரியும். கம்பராமாயணம் கம்பர். ஸோ அதில் எந்த ஷார்ட்கட்டுமே தேவையில்லை. கம்பராமாயணம் கம்பர். அடுத்து பாய்ச்சல். பாய்ச்சல் அப்படின்றதுடைய ஆசிரியர் வந்து சா கந்தசாமி. பாய்ச்சலுக்கு யாருன்னா சா கந்தசாமி. இதுக்கு ஷார்ட்கட் பார்த்துடலாம். இது பாருங்க, கந்தசாமி அப்படின்னும் போது கடவுளை குறிக்குங்களா? முருகன். முருகன் சாமி. இப்போ முருகனுக்கு சாமிக்கு பொதுவாகவே சாமிக்கு மாலை போடுறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பாயில படுக்க மாட்டாங்க. அப்ப பாய். அப்ப கந்தசாமி கந்தனுக்கு சாமிக்கு முருகனுக்கு மாலை போடுறவங்க பாயில படுக்க மாட்டாங்க அப்படின்றத ஃபர்ஸ்ட் ஷார்ட்கட்டா வச்சுக்கோங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் அடுத்து இயல் 7ல பாத்துடலாம். இயல் 7 வந்து சிற்றகல் ஒளி தன் வரலாறு. சிற்றகல் ஒளி தன் வரலாறு. இது வந்து ஆசிரியர் மா பொ சிவஞானம். ஸோ இதுக்கு ஷார்ட்கட் பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் எடுத்ததுமே இங்க பாருங்க, அகல் ஒளி அப்படின்னாலே அகல் ஒளி இது எல்லாமே விளக்க குறிக்கும். விளக்குன்னு வந்ததுமே நம்ம என்ன சொன்னோம்? சிவன். அங்க சொன்னோம் சிவன். அதே மாதிரி தான் இங்கேயும். அப்ப அகல் ஒளி அப்படின்னாலே விளக்கு, இது எல்லாமே சிவனை குறிக்கும். அப்ப சிவன்ற வேர்டு கனெக்ட் ஆயிரும். அடுத்து பாருங்க, தன் வரலாறு அப்படிலாம் எழுதுறவங்க சுயசரிதைன்னு வைப்போம். அதெல்லாம் ஞானம் பிறந்தவங்க தான் தன்னோட வரலாறை எழுதுவாங்க அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ அகல் ஒளி அப்படின்னும் போது இதெல்லாமே வெளிச்சம் விளக்க சொல்லும். அப்போ சிவனுக்கு தான் விளக்கு வெளிச்சம்லாம் ஞாபகத்துல வச்சுக்குவோம். தன் வரலாறு யார் சொல்லுவாங்கன்னா ஞானம் பிறந்தவங்க தன் வரலாறு சொல்லுவாங்க. அப்ப சிவஞானம், இதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஏர் புதிதா. இது பதிதான் போட்டிருக்கு. ஆக்சுவலி ஏர் புதிதா தான் ஆன்சர் கொஸ்டின். ஏர் புதிதா கூபா ராஜகோபாலன். இதுக்கு நம்ம ஷார்ட்கட் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, கூபா ராஜகோபாலனுக்கு இப்ப பாருங்க ராஜா வேஷம் போடுவாங்களா? கோபாலன்னா கண்ணன் வேஷம், கிருஷ்ணா வேஷம் சின்ன பிள்ளைகளுக்குலாம் போடுவாங்க. அப்ப ராஜா வேஷம் போடுறவங்க கிருஷ்ணா வேஷம் போடுறவங்க என்ன பண்ணுவாங்க? புது புது ட்ரெஸ்ஸா அழகழகான ட்ரெஸ்ஸா போடுவாங்க. கரெக்டா? அப்போ புதிதா. அப்ப புதுசான ட்ரெஸ் எல்லாமே யார் போடுவாங்கன்னா ராஜா வேஷம் போடுறவங்க, கிருஷ்ணா வேஷம் போடுறவங்க புது புது ட்ரெஸ்ஸா வாங்கி போடுவாங்க. அப்படி இல்லாட்டினா ராஜாக்கள் கிருஷ்ணாலாம் புது புது ட்ரெஸ்ஸா போடுவாங்க அப்படின்றத புதிதா கூட கனெக்ட் பண்ணிடலாம். சரிங்களா? அடுத்து இன்னொன்று பாருங்க, இந்த ஏர் கூடயும் கனெக்ட் பண்ணணும். ஏர் அப்படின் போது அந்த காலத்துல ஏர் கலப்பையெல்லாம் ராஜா காலத்துல தான் யூஸ் பண்ணிருப்பாங்க. கோபாலன் போது அந்த காலம் வந்துடும். அப்ப அந்த காலத்துல ராஜா அவங்க காலத்துல தான் ஏர் கலப்பையெல்லாம் போட்டு விவசாயம் பண்ணுவாங்க. இப்பெல்லாம் நிறைய மெஷின் வந்திருக்கு. அந்த காலத்துல தான் அப்படின் போது ஏர் அப்படின்றதையும் ராஜா காலத்துல ஏர் வச்சு விவசாயம் பண்ணுவாங்க. ராஜாக்கள் கிருஷ்ணாக்கள் தான் புது புது ட்ரெஸ்ஸா போடுவாங்க. ராஜா வேஷம் கோபாலன் வேஷம் போடுறவங்க புது புது ட்ரெஸ் போடுவாங்க அப்படின்றத கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் மெய்கீர்த்தி. இந்த லெசன்ல மெய்கீர்த்திக்கு வந்து ஆசிரியர் பெயர் கொடுக்கல 10th ஸ்டாண்டர்ட்ல. ஆனா யாரை பற்றியது அப்படின்னும் போது இது இரண்டாம் ராஜராஜ சோழனை பற்றியது. மெய்கீர்த்தி இரண்டாம் ராஜராஜ சோழனை பற்றியது. மங்கையராக பிறப்பதற்கே இதுக்கும் வந்து ஆசிரியர் பெயர் இல்லை. அடுத்து இயல் 8 போயிடலாம். சங்க இலக்கியத்தில் அறம், இதுக்குமே ஆசிரியர் பெயர் இல்லை. நிறைய கொஸ்டினுக்கு ஆசிரியர் பெயர் இல்லை. இப்போ இருக்கிறதுக்கு மட்டும் நம்ம ஷார்ட்கட் பார்த்துடலாம். அடுத்து ஞானம். ஞானம் அப்படின்றதுக்கு தீசோ வேணுகோபாலன். ஞானம் அப்படின்ற நூலுக்கு வந்து யார் ஆசிரியர்னா வேணுகோபாலன். இப்ப எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா ஞானம் வேண்டும், வேணும் அப்படின்றத வேண்டும். அப்ப ஞானம் வேண்டும், இது ஃபர்ஸ்ட் ஷார்ட்கட் முடிஞ்சிருச்சு. அடுத்து பாருங்க, இதை ஞானம்னா என்ன சொல்லுவோம்? அறிவுன்னு சொல்லுவோமா? அறிவு மிகுந்தவர் யாருன்னா கிருஷ்ணர். பார்த்துருக்கீங்களா? கிருஷ்ணர் வந்து ரொம்ப நாலேஜபிளா இருப்பாரு. அப்ப அறிவு மிகுந்தவர் யாருன்னா கோபாலன். அப்ப வேணு கோபாலன். இன்னைக்கு அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். காலக்கணிதம். காலக்கணிதத்தின் ஆசிரியர் யாருன்னா கண்ணதாசன். காலக்கணிதம் கண்ணதாசன். இதுக்கு எப்படி ஷார்ட்கட் வச்சுக்கலாமா? ஃபர்ஸ்ட் காலம் எடுத்துக்கலாம். காலங்காலமா கண்ணதாசனோட பாடல்கள் என்ன பண்ணும்? பாடல் வரிகள் காலங்காலமா நம்மளுக்கு இனிக்கும், ரொம்ப ரொம்ப அருமையா இருக்கும், காலங்காலமா தொடரும் அப்படின்னு சொல்லி நம்ம போட்டுக்கலாம். அடுத்து இந்த கணிதத்தை எப்படி கனெக்ட் பண்ணலாம்னா, கணிதம் அப்படின்னும் போது கண்ணும் கருத்துமா கணிதத்தை படிக்கணும். கணிதத்தையும் கண்ணையும் கனெக்ட் பண்ணிக்கலாம். கணிதம் அப்படின் போது கண்ணும் கருத்துமாக கணிதத்தை படிக்க வேண்டும். அப்ப கால கணிதம் கண்ணும் கருத்துமாக அப்படின்னு கண்ணதாசன் அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இன்னொன்னு கணிதம் கண்ணதாசன். அடுத்து இயல் 9 பாருங்க, ஜெயகாந்தம். ஜெயகாந்தத்தோட இது அப்படி ஸ்ட்ரைட்டாவே வந்துடும். ஜெயகாந்தம் வந்து ஜெயகாந்தன் தான் ஆன்சர். ஸோ இது ஸ்ட்ரைட்டாவே வரும், இது பெருசாக நம்ம ஷார்ட்கட் போட தேவையில்லை. ஓகே, நெக்ஸ்ட் இதோட ஆசிரியர் வந்து நாகூர் ரூமி. சித்தாள் அப்படின்னா இந்த கட்டிட வேலையெல்லாம் செய்வாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் ஊர் ஊராக வந்து வேற ஊருக்கு போய் தங்கி வேலை செய்வாங்க. அப்போ அப்படிப்பட்டவங்களுக்கு ரூம் வேணும். அப்போ சித்தாளுக்கு நாகூர்ல ரூம் வேணும். ரூமிய ரூம்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. நாகூர்ல சித்தாளுக்கு வந்து ரூம் வேணும் அப்படின்னு சொல்லி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இந்த நாகூர் ரூமியோட இன்னொரு பெயர் தான் முகமது ரஃபியா தான் அவரோட ஒரிஜினல் பெயர். இது வந்து அவரோட புனை பெயர். அப்போ சித்தாள் அப்படின்னும் போது சித்தாளுக்கு ரூம் வேணும், நாகூர்ல ரூம் வேணும் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் அடுத்த கொஸ்டின் பாருங்க, தேம்பாவணி. தேம்பாவணியின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து வீரமாமுனிவர், இது எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் இதுக்கு நம்ம ஷார்ட்கட் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, பாவனின்னு சொல்லிடுவோம். பாவனிய பாவம். அப்ப பாவம் பண்ணா முனிவர்கள் சாபம் தருவாங்க. இதெல்லாம் எழுதி வச்சுக்கோங்க ஸ்டார்டிங்லேயே. பாவம் பண்ணா முனிவர்கள் சாபம் விடுவாங்க. இது ரெண்டையும் கனெக்ட் பண்ணிட்டோம். இதே சப்போஸ் நம்ம சமண முனிவர் இந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா கன்ஃபியூஸ் ஆயிடும். அதுக்காக இந்த வீரத்து கூடயும் நம்ம கனெக்ட் பண்ணிடலாம். இப்போ வீரம் அப்படின்னு பார்க்கும்போது தேம்பா, தேம்பி தேம்பி அழுவாங்க இல்லையா, வீரமானவங்க தேம்பி தேம்பி அழமாட்டாங்க. இப்போ தேம்பானா தேம்பி அழமாட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ தேம்பானா வீரமானவங்க தேம்பி தேம்பி அழமாட்டாங்க அப்படின்னு ஷார்ட்கட் வச்சுக்கலாம். அடுத்து ஃபைனல், இதோட லாஸ்ட் கொஸ்டின் முடியுது. ஒருவன் இருக்கிறான். இதுக்கு வந்து ஆன்சர் கு அழகிரிசாமி. இந்த ஒருவன்ற வேர்டை கேட்டாலே எல்லாருக்குமே தெரியும், தனி ஒருவன் அப்படின்னு தான் படம் ஞாபகம் வரும். தனி ஒருவன்ல யார் நடிச்சிருக்காருன்னா ஜெயம் ரவி. அவர் வந்து ரொம்ப அழகா இருப்பாரு, ரைட்டா? அப்ப ஒருவன் இருக்கிறான், தனி ஒருவன் அழகா இருப்பாரு. அழகா இருக்கிறது யாருன்னா ஜெயம் ரவி. ஸோ அழகிரி சாமி அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு ஷார்ட்கட்டும் சொல்லலாம், கடவுள் ஒருவனே இருக்கிறான். கடவுள்னா சாமி, சாமி ஒருவனே இருக்கிறார் அப்படின்னு சொல்லியும் நம்ம ஷார்ட்கட் போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு ஷார்ட்கட்லாம் கிளியரா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது ஒரு தடவை ரிவைஸ் பண்ணுங்க. பின்னாடி இதுல இருந்து சில கொஸ்டின்ஸ் எம்சிக்யூவா கொடுத்துருக்கேன், அதை நம்ம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அந்த எம்சிக்யூ பார்க்கும்போது உங்களுக்கு ரிவைஸ் பண்ற மாதிரி இருக்கும், ரொம்ப ஈஸியா இருக்கும். அதையும் பார்த்துடலாம். பெருமாள் திருமொழி நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்துருக்கோம். இப்போ பெருமாள் அப்படின்னாலே ஆழ்வார்கள்னு சொல்லியிருக்கோம். திரு அப்படின்னா குலம். So answer Kulasekara Alvar.
குலசேகர ஆழ்வார். இதான் ஷார்ட்கட் பார்த்துருந்தோம். கரெக்டுங்களா? கீராந்தையார் அப்படின்னும் போது என்ன வந்துடும்? கீறுதல் அப்படின் போது பரிபாடல் வந்துடும். கம்பர் கம்பராமாயணம். பரஞ்சோதி ஜோந்தி பரமபதம் விளையாட்டு, அப்ப திருவிளையாடல் புராணம் வந்துடும். சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் போலாமா? பரிபாடல் என்ற நூலை இயற்றியவர் யார்? பரி அப்படின்னும் போது பறித்தல், பறிச்சா கீழே கீறல் விழுகும். கரெக்டுங்களா? அப்போ கீராந்தையார். பாடல்னும் போது தந்தை தாயார். உமா மகேஸ்வரி அப்படின் போது பூத்தொடுத்தல் வந்துடும். கரெக்டுங்களா? பூத்தொடுத்தல் வந்துடும். கந்தசாமி, கந்தனுக்கு விரதம் இருக்கும்போது பாயில படுக்க முடியாது, பாய்ச்சல். கமலாலயன் புதிய நம்பிக்கை. கரெக்டுங்களா? கமலாலயனுக்கு நம்ம என்ன படிச்சிருந்தோம்? புதிய நம்பிக்கை. கமலா ஆரஞ்சு நம்பிக்கையா இருக்கும், லயன் டேட்ஸ் நம்பிக்கை அப்படின்னு படிச்சிருந்தோம். நெக்ஸ்ட், மொழிபெயர்ப்பு கல்வி பாடலின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. மொழிபெயர்ப்பு கல்விக்கு ஆசிரியர் பெயர் கிடையாது. சரிங்களா? நெக்ஸ்ட், நீதி வெண்பா என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. நீதி, தம்பிக்கு நீதி வேண்டும்னு சொன்னோமா? அடுத்து வெண்பா, வெண்பானாலே பாட்டு, பாவலர் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்போ கா பா செய்கு தம்பி பாவலர், உமா மகேஸ்வரி பூத்தொடுத்தல், பரஞ்சோதி முனிவர் திருவிளையாடல் புராணம், கம்பர் கம்பராமாயணம். ஈஸிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, திருவிளையாடல் புராணம் என்ற நூலை எழுதியவர் திரு, அதுக்கு முனிவர் வந்துரும். விளையாட்டு பரமபதம். திருவிளையாடல் புராணம் யாரை பற்றியது? சிவனை பற்றியது. அப்ப திருவண்ணாமலை தீபம் ஜோதி, பரஞ்சோதி முனிவர். அடுத்து பாருங்க, புதிய நம்பிக்கை. நம்ம சொன்னோம் புதுசு என்னன்னா கமலா ஆரஞ்சு புதுசா இருக்கும், லயன் டேட் சாப்பிட்டா நம்பிக்கை இருக்கும், கமலா ஆரஞ்சும் நம்பிக்கை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ கமலா லயன், கமலா லயன். நெக்ஸ்ட், இதுல கந்தசாமி அப்படின்போது பாய்ச்சல் வந்துருவாங்க. கரெக்டுங்களா? உமா மகேஸ்வரி பூத்தொடுத்தல், கமலா லயன் இப்போ நம்ம சொன்ன புதிய நம்பிக்கை, கீராந்தையர் கீரல் பறித்தல் பரிபாடல். நெக்ஸ்ட், பன்முக கலைஞர்னு கொஸ்டின் இருக்கும். இது பாருங்க, பன்முக கலைஞர் என்ற தலைப்பில் கட்டுரை, அது வந்து யாரை பற்றியதுன்னு கேட்டிருக்காங்க. நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? கலைஞர் வந்திருக்கு, கலைஞரை பற்றியது. இந்த இருக்கா? கலைஞரை பற்றியது, பன்முக கலைஞர் கலைஞரை பற்றியது. விண்ணை தாண்டிய நம்பிக்கை, வானத்தை பத்தி யார் படிப்பா? ஸ்டீஃபன் வில்லியம் ஹாக்கிங்ஸ் படிப்பாரா? ஸோ விண்ணை தாண்டிய நம்பிக்கை ஸ்டீஃபன் வில்லியம் ஹாக்கிங்ஸ் பற்றியது. அடுத்து பாருங்க, முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. முத்து அப்படின்னும் போது முத்து வந்து ரஜினி படம், அப்ப குரு வந்துரும் சொல்லியிருக்கோம். அதாண்டி குமார்னா குமார், அப்ப குமர குருபரர். இந்த பாத்தீங்களா ஷார்ட்கட்ஸ், குமர குருபரர். முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ்ல குமார் வந்தும்போது குமார் வந்துடும். இந்த குரு முத்து ரஜினி படம், குரு கமல் படம். ஓகே, அடுத்து கம்பராமாயணம், இது ஈஸி தான், கம்பர் கரெக்டான ஆன்சர். கம்பராமாயணம் நூலை இயற்றியவர் யார்? கம்பர்.
பாருங்க, சிற்றகல் ஒளி தன் வரலாறு யாரை பற்றி எழுதியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. கரெக்டுங்களா? சிற்றகல் ஒளி தன் வரலாறு எழுதியவர் யாருன்னு. தன் வரலாறுனாலே நம்ம ஞானம் பிறக்கணும்னு சொல்லியிருக்கோம். ஞானம் அப்படின்னு சொல்லிட்டோம். அடுத்து அகல் ஒளி. அப்ப அகல், விளக்கு, ஒளி, வெளிச்சம் இதெல்லாமே யாருன்னா சிவனுக்கு. திருவண்ணாமலை தீபத்தை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அங்க ஜோதின்னு சொல்லியிருந்தோம், இங்க சிவனுக்கு. கரெக்டுங்களா? அப்ப ம.பொ. சிவஞானம். இந்த இரண்டாம் ராஜராஜ சோழன் வந்து மெய்கீர்த்தியோட பாட்டுடை தலைவர் மாதிரி. ஓகேங்களா? அழகிரி சாமி அப்படின் போது தனி ஒருவன் சொல்லியிருந்தோம். அழகு அப்படின்னாலே தனி ஒருவன், சாரி ஒருவன் இருக்கிறான் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ரைட்டுங்களா? ஷார்ட்கட் தனி ஒருவன் சொன்னோம். ம.பொ. சிவஞானம் அப்படின்னும் போது இதுதான் சரியான ஆன்சர். கரெக்டுங்களா? ஏர், அது பூ தான், ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆயிடுச்சு. ஏர் புதிதா எனும் கதையை எழுதியவர் யாருன்னு. ஏர் அப்படின்னுமே அந்த காலத்துல ராஜாக்கள் காலத்துல தான் ஏரெல்லாம் இருக்கும்னு சொல்லியிருந்தோம். அப்போ ராஜா கிருஷ்ணா காலத்துல ஏர் வச்சு உழவு தொழில் செய்வாங்க. ஸோ ஏர் புதிதா ராஜகோபாலன். புதுசா அப்படின்னு சொல்லியிருந்தோம். புதிதா அப்படின்னும் போது யார் வருவாங்க? ராஜா அண்டு கோபால் வந்து புது ட்ரெஸ் போடுவாங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அந்த வேஷம் போடுறதுக்கு புது ட்ரெஸ் வாங்கி போடுவோம்ல அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்போ ஏர் புதிதா கூப்பா ராஜகோபாலன். இங்க பாருங்களேன், வேணுகோபாலன் வந்திருக்கு. இதுல பாருங்க, ராஜகோபாலன் ஓகே, வேணுகோபாலன் வந்திருக்கு. அப்ப இது வந்து உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். ஒரு 3 கொஸ்டின் இருக்கு. இதை வந்து டீடைல்டா சொல்றேன். ராஜகோபாலன், வேணுகோபாலன் யார் வரணும் அப்படின்றத ஞாபகத்துல வச்சுக்கோ. வேணு அப்படின்னும் போது ஞானம் வேண்டும்னு படிச்சு.
ஸோ இதில் பாருங்கள், கோபல்லபுரத்து மக்கள், ஏர் புதிதா ஞானம். இதில் பார்த்தீங்கன்னா நாராயணன், கோபாலன், ராஜா, வேணுகோபாலன் ஒரு மாதிரி கன்ஃபியூஸாக நேம் இருக்குது. அதனால் இந்த மூணு மட்டும் நான் தனியாக எழுதிட்டேன். மீதி எல்லாமே ஈஸியாக இருக்கும். இந்த மூணு மட்டும் கன்ஃபியூஷனாக இருக்கும். ஸோ அதுக்காக ஒரு ஷார்ட்கட் போட்டிருக்கோம். இந்த கோபல்லபுரத்து அதில் கோபன் வந்திருக்கா? அப்போ கோபன் கொஷினில் வந்துருச்சுன்னா கோபாலன் வராது அப்படிங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அதை எழுதியிருக்கேன் பாருங்கள். கோபான் இதுலேயே வந்திருக்கு, கோபலன் அப்படின்னு மேலேயே வந்திருக்கிறதுனால கோபாலன் வராது. ஸோ ராஜ நாராயணன் ஆன்சர் ஆயிரும். இப்போ ஏர் புதிதா ஞானம்ல கோபாலன் வரலை. ஸோ ரெண்டு பேருக்குமே கோபாலன் போட்டுக்கலாம். ஞானம் வேணும் அப்படின்றதுனால வேணுகோபாலன், ஏர் புதிதா புதுசா அப்படின்னும் போது ராஜகோபாலன். ஈஸிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு எந்தளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு, ஈஸியாக இருந்துச்சு அப்படின்றத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் போடுற ஒவ்வொரு கமெண்ட்டை பார்க்கும்போது தான் எங்களுக்கு ரொம்ப மோட்டிவேட் ஆகும். மோட்டிவேட் ஆகி இன்னும் நிறைய நாங்கள் ரிசர்ச் பண்ண ஆரம்பிப்போம். இந்த மாதிரி நீங்கள் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா எக்ஸாமுக்கு போகும்போது ஜஸ்ட்டு ஒரு 10 மினிட்ஸ் ரிவைஸ் பண்ணிட்டீங்கன்னா பயங்கர ஈஸியாக இருக்கும். நோட்ஸு அந்த நேம்ஸ்லாம் நீங்கள் நோட்ஸ் எடுத்துட்டிங்கன்னா அடுத்து ரிவைஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவோட பிடிஎஃப் நான் டெலகிராமில் போட்டிருக்கேன். அண்ட் ஃபோட்டோஸ்லாம் வாட்ஸ்அப் குரூப்லேயும் போட்டுறோம். Telegram link and WhatsApp link எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுத்துருவோம், கமெண்ட் பாக்ஸ்லேயும் கொடுத்துருவோம். நெக்ஸ்ட் வீடியோ இலக்கண குறிப்பு பேலன்ஸ் கண்டினியூ பண்ணுவோம்.